தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினைந்து, இறை திருவசனம் இருபது. நான் உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். உம் கரங்களை பற்றி கொள்ள வேண்டும், உம்மோடு நான் நடக்க வேண்டும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. உம் காயங்களால் சுகமாக வேண்டும், உம் இரத்தத்தாலே சுத்தப்பட வேண்டும். உம் காயங்களால் சுகமாக வேண்டும், உம் இரத்தத்தாலே சுத்தப்பட வேண்டும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளமெல்லாம் மகிழும். இயேசு வந்தால் போதும் என் உள்ளம் கோவிலாகும். இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க. இயேசுவே, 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 என் இதயத்திற்குள்ளே வாங்க.
வலுவற்ற நிழலில் பலனை தந்து இரக்கத்தால் எம்மை மூழ்கடித்து பரிவோடு எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, உமது சமூகத்தில் இருக்கின்ற இந்த நேரம், உமது பிரசன்னத்தில் நாங்கள் ஜெபிக்கின்ற இந்த நேரம், இதோ எங்களுக்கு பேரின்பம் ஆனந்தம். ஆமாண்டவரே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து வாழ்த்தி வணங்குகின்றோம். எங்கே இரண்டு மூன்று பேரின் நாமத்து நிமித்தம் ஜெபிக்கிறார்களோ அவர்கள் மத்தியிலே நான் பிரசன்னமாய் இருப்பேன் என்று கூறிய ஆண்டவரே, இதோ உம்மை நாங்கள் துதித்து போற்றி புகழ்ந்து ஆராதிக்க ஒன்று கூடியிருக்கின்றோம். எங்கள் மத்தியிலே நீர் பிரசன்னமாய் இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. நிறைவானவை வரும்போது குறையாவும் அகன்றுவிடும் என்ற வார்த்தைக்கிணங்க தகப்பன, நிறைவான உம்மை இந்த நேரத்திலே நாங்கள் வரவேற்கும் போது எங்களிடமுள்ள குறைகள், பாவங்கள், பலவீனங்கள், மன போராட்டங்கள், நிம்மதியற்ற தடை நிலைமைகள், பல்வேறு விதமான தடைகள் இவை அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் அன்பும் எங்கள் வாழ்விலே பெருக்கெடுத்து வருகிறன என்பதனை நாங்கள் உணர்கிறோம் தகப்பன. நீர் நிறைவானவர், நிறை உண்மையை நோக்கி வழி நடத்துபவர். நீர் எங்கள் வாழ்வையிலே வரும் பொழுது நாங்கள் புது படைப்பாய் மாறிவிடுகிறோம். அதற்காக நன்றி கூறுகிறோம் தகப்பன. சாத்தானின் கோட்டைகளை எல்லாம் உடைப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சாபம் நிறைந்த மனிதர்களாகி எம்மை மீட்டெடுப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இறையரசை மண்ணில் பரப்ப எங்களை எங்களுக்காக இன்னுயிரை தந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா தந்தையே இறைவா, உம்மை நாங்கள் போற்றி புகழ நன்றி கூற இதோ இந்த நேரத்திலும் தகப்பன எங்கள் அனைவருக்கும் நீர் நல்லதொரு சுகத்தையும் பலத்தையும் நல்ல சூழ்நிலையும் கொடுத்து இந்த நேரத்தில் ஒன்று கூட்டியிருக்கிறீர். நன்றி தகப்பனே. இதோ நீர் எம் பாவ பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து எம் நோயிலிருந்து குணமாக்கி எம்மை மீட்டு வருகிறீர். எமக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணி முடியாக சூட்டுகிறீர். உமக்கு நன்றி ஆண்டவரே. எம்மை நலன்களால் நிறைவுறச் செய்கிறீர் செய்திருக்கிறீர். நன்றி ஆண்டவரே. எம் இளமையை புதுப்பித்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உமது செயல்கள் நீதியாயிருக்கின்றன. உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். நீர் இரக்கமும் அருளும் எங்கள் மீது கொண்டு நீரிய பொறுமையும் பேரன்பும் கொண்டவராயிருக்கிறீர் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்தி இதோ எங்களை முழுவதும் இந்த அகிலம் முழுவதையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். உமது சிறகுகளின் நிழலில் என்றென்றும் எம்மை மகிழ வைத்தருளும் ஆண்டவரே. தூயவரே, துணையாளரே, இந்த இரவு வேளத்தில் எங்களுக்கு துணையாக நீர் வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களுக்கு பலவீன நேரத்தில் பலனை தந்து எம்மை வழிநடத்துகின்ற தகப்பனே, நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, உன்னை என்றும் கைவிடுவதுமில்லை. உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன். தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன்.
மூடரனின் முரடரின் பிடியினின்று உன்னை நான் மீட்பேன் என்று கூறிய ஆண்டவரே, இதோ உன்னை நான் வெண்கலச் சுவராக்குவேன், அதுவும் வலிமை வாய்ந்த வெண்கல சுவராக்குவேன் என்று கூறி எங்களுக்கு ஆறுதலும் தேறுதலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் எங்கள் வாழ்விலே கொடுத்து வருபவரை இந்த இரவு நேரத்திலும் தகப்பன உமது பரிசுத்த கரம் எங்களை மூழ்கடித்து எங்களை தாங்குவதாக தாங்கும் என்று நம்புகிறோம். அகில உலகத்தில் உள்ள எல்லா பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி உம்மிடத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பன. அனைவருக்கும் இதோ இந்த இரவானது ஆசீர் நிறைந்த இரவானது, அருள் நிறைந்த இரவானது எங்களுக்கு அருளையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் இன்னும் பராமரிப்பையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலையில் வாழ்கின்ற எல்லா மக்களுக்கும் இந்த இரவிலே பாதுகாப்பு உண்டு என்று நாங்கள் நம்புகிறோம். இன்னும் சிறப்பாக இன்றைய நாளிலும் கூட தகப்பனே, தங்களது பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி உமக்கு நன்றி கூறிய பிள்ளைகளுக்கு மீண்டும் புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறீர். இந்த ஆண்டில குடும்பத்திலே நல்லதொரு நல்ல நிகழ்ச்சி சம்பவம் நடக்க நீர் கிருபை செய்வீராக. திருமண நாளை சிறப்பித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அவர்களது கற்பத்தின் கனியை திறக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கின்றோம். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்கள அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று கூறியவர, கண்ணீரோடு உம்மிடம் ஜெபிக்கிற ஜெபங்கள் யாவிற்கும் நீர் பதிலளித்து எங்களுக்கு நலமாய் மாற்றுவீர் என்று நம்பி விசுவசித்து உம் திவ்ய கரங்களில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசிர்வதித்து வழி நடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.